அனைவருக்கும் வணக்கம். தமிழக இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் மதுரையில் கடந்த ஒன்பதாம் தேதி ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே அமைச்சர் உத்தரவின்படி வருவாய் வட்டாட்சியர் உள்ளிட்ட சில அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு பணியிட மாற்றம் செய்யப்பட்டதாக அரசு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதுபோன்ற ஆய்வுக் கூட்டங்களில் மனுக்களுடைய சிலவற்றை மட்டும் வைத்துக் கொண்டு ஆய்வு செய்து அதன் அடிப்படையிலே அலுவலரின் செயல்பாட்டை நிர்ணயிப்பது என்பது ஏற்புடையதாகாது. சென்னை, கோவை, சேலம், திருச்சி, மதுரை போன்ற பெருநகரங்களில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்களின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகமாக இருக்கும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. மனுக்களை பரிசீலனை செய்வதற்கு உரிய கால அவகாசம் வழங்காமல் அவசர கதியிலே நிறைவேற்ற வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்தால் பெரும்பாலான அலுவலர்கள் இன்றைக்கு திமுக ஆட்சியிலே மன உளைச்சலில் பணியாற்றி வருகின்றனர். பொதுவாக மாநிலத்தின் வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணமாக பல பணிகள் அதிகரித்து உள்ளன. நீதிமன்ற வழக்குகள், தகவல் அறியும் உரிமை சட்ட மனுக்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளது. இது யாவரும் அறிந்த ஒன்றுதான். எனவே வருவாய்த்துறை அலுவலர்களின் பணி நெருக்கடியை கருத்தில் கொண்டு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்துகிற போது கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி நிரப்ப வேண்டும் என்று வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தினர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றார்கள். இதையெல்லாம் கருத்திலே கொள்ளாமல், அரசு கவனத்திலே எடுத்துக் கொள்ளாமல், இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று வளர்ச்சி திட்டங்களுக்கான ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரிலே அவருடைய புரோட்டோகால், அவருடைய மரபுகளை மீறி அனைத்து துறைகளுடைய அலுவலர்களையும் அவர் ஆய்வு செய்வதாக அரசு ஊழியர் சங்கத்தினர் முகம் சுளித்துள்ளார்கள். பொதுவாக அனைத்து துறைகளுடைய அலுவலர்களையும் ஆய்வு செய்கின்ற அந்த அதிகாரம் என்பது நாம் அறிந்த வகையில முதலமைச்சர் மட்டும்தான் அனைத்து துறைகளுக்கும் அமைச்சராக ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதற்கு உரிய அதிகாரத்தை பெற்றவராக நாம் அறிகின்றோம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூத்த அமைச்சர்களெல்லாம் அமைச்சரவையிலே இருக்கிற போது தனிப்பட்ட முறையிலே அவரை முன்னிலைப்படுத்தி ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையே இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் கீழ் கொண்டு வருவது என்பது இது ஒரு தவறான முன் உதாரணத்தை. முதலமைச்சர் மகனாக பிறந்த ஒரே காரணத்திற்காக ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தையும் அமைச்சரின் விளையாட்டுத்துறை அமைச்சரின் கீழே கொண்டு வருவது என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் இதுவரை யாரும் கண்டிராத, கேட்டிராத, பார்த்திராத ஒரு தவறான முன்னுதாரணமாக அமைந்திருக்கிறது. அதோடு தன் ஆய்வுகளை கவனத்தை ஈர்ப்பதற்காக இதுபோன்ற ஒழுங்கு நடவடிக்கை என்கிற பெயரில அவசர கதியில முழுமையான விசாரணை செய்யாமல், போதிய விளக்கத்தை பெறாமல் நடவடிக்கை எடுப்பது என்பது முழுக்க முழுக்க ஒரு அரைவேக்காட்டுத்தனமான நடவடிக்கையாகத்தான் அரசு ஊழியர்கள் பார்க்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு முதலமைச்சர் அமெரிக்காவிலே இருக்கிற போது அறிவிக்கப்படாத முதலமைச்சராக ஒட்டுமொத்த அரசு நிர்வாகத்தை, அரசினுடைய முழு நிர்வாகத்தையும் உதயநிதி ஸ்டாலின் கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்து அதை வளர்ச்சி என்கிற பெயரிலே அவர்கள் நடத்துகிற இந்த நாடகம் இது உதயநிதி ஸ்டாலினுக்கு முடிசூட்டு விழாவுக்கான அச்சார விழாவாக அரசு விழாவை அவர்கள் களம் அமைப்பது என்பது ஏற்புடையதல்ல என்று அரசு ஊழியர்களும் தமிழ்நாட்டு மக்களும் முகம் சுளிப்பதை இன்றைக்கு அரசு கவனத்தில் எடுத்திருக்கிறதா என்று தெரியவில்லை. ஆகவே பொதுவாக அனைத்து துறைகளையும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை என்பது இன்றைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்ட துறை. அந்த துறையை முதன் முதலாக உருவாக்கியது புரட்சித் தலைவி இதயதெய்வ அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னுல சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை என்று உருவாக்கி மாண்புமிகு அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக, தொழில்துறை அமைச்சராக பல்வேறு துறைகளை பணியாற்றிய எஸ் பி வேலுமணி அவர்களை சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையிலே அன்றைக்கு அமைச்சராக நியமனம் செய்தார். ஆகவே சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய வரையறை ஒவ்வொரு துறையினுடைய கீழே அந்த துறை சார்ந்த நடவடிக்கைகளை, திட்டங்களை, வளர்ச்சி திட்டங்களை, அந்த துறை சார்ந்த நிலுவையில் இருக்கிற திட்டங்களை செயலாற்றுவதற்கு ஆய்வுக் கூட்டங்களை நடத்துவது, மாவட்டங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட அமைச்சர்கள் மாவட்டங்களிலே ஆய்வுக் கூட்டங்களை நடத்துவது இதுவரை தமிழ்நாடு கண்டிருக்கிற மரபு. அதைத்தான் புரோட்டோகாலாக கடைபிடிப்பார்கள். பேரிடர் காலங்களிலே அமைச்சர்கள் இணைந்து அவரவர் துறையிலே உள்ளடக்கிய அந்த திட்டங்களை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு அவர்கள் அந்த நடவடிக்கையை மேற்கொள்வார்கள். இப்போது இதுபோன்ற வளர்ச்சி திட்டங்களுக்கான எந்த அறிவிப்பும் அரசு செய்திக்குறிப்பும் வெளியிடப்படவில்லை. முதலமைச்சரும் இது குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. அப்படி இருக்கிற போது ஒரு தனிநபர் என்கிற அடிப்படையிலே முதலமைச்சரினுடைய மகன் என்கிற அந்த தகுதியை மட்டுமே வைத்து ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களுக்கான ஆய்வுக் கூட்டம், மக்களுக்கான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதிலே யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மூத்த அமைச்சர்களெல்லாம் இருக்கிற போது, துறை சார்ந்திருக்கிற அமைச்சர்களெல்லாம் இருக்கிற போது அவர்களையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு அவர்களுக்கு துறையில என்ன நடக்கிறது என்றே தெரியாமல், துறை சார்ந்த நலத்திட்டங்களிலே அவர்களையெல்லாம் பங்கேற்க செய்யாமல், அவர்களுக்கெல்லாம் இந்த விழாக்களிலே ஆய்வுக் கூட்டங்களிலே விதிவிலக்கு கொடுத்துவிட்டு இவர்களை முன்னிலைப்படுத்துவதிலே, உதயநிதி ஸ்டாலினை முன்னிலைப்படுத்துவதிலே எங்கும் உதயநிதி ஸ்டாலின், எப்போதும் உதயநிதி ஸ்டாலின், எதிலும் உதயநிதி ஸ்டாலின் என்று அவர்கள் முழக்கமிடுவது தமிழக மக்களிடத்திலே முகம் சுளிக்க வைக்கிற ஒரு நிகழ்வாகத்தான் பார்க்கப்படுகிறது. எது எப்படியாகினும் ஆட்சியர் தலைமையிலே நடைபெறுகிற இந்த ஆய்வுக் கூட்டங்களிலே குறிப்பாக மதுரையிலே வட்டாட்சியர் உள்ளிட்ட அலுவலர்கள் மீதான நடவடிக்கைகளை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று அரசு ஊழியர், வருவாய்த்துறை ஊழியர் சங்கங்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றன. இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்து இதுபோன்ற மரபு மீறிய ஆய்வுக் கூட்டங்களை ரத்து செய்து தடுத்து நிறுத்தி ஒரு தவறான முன்னுதாரணம் அரசு நிர்வாகத்திலே ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை உரிய விளக்கத்தோடு இதற்கு ஒரு தீர்வு காண மாண்புமிகு முதலமைச்சர், அமெரிக்காவிலே இருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் முன்வருவாரா என்று தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு அரசின் கவனத்தில் முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.